சுருக்கங்கள், அதாவது வெயிட்டாக இருந்து வெயிட் குறைஞ்சாலும் சுருக்கங்கள் வருது, அதே மாதிரி டெலிவரி ஆனதுக்கப்புறம் இருக்கிற சுருக்கம், இந்த மாதிரி எந்த சுருக்கமாக இருந்தாலுமே நான் இப்போ சொல்ல போகிற சீரம் நீங்களே உங்கள் வீட்டில் செஞ்சு உபயோகப்படுத்தி பாருங்கள். அதுக்கு ஒரு 50 ml தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. அது கூட நான் சொல்கிற ஒவ்வொரு எசென்ஷியல் ஆயிலில் இருந்தும் 10 10 சொட்டு கலந்துக்கோங்க. கேரட் சீட் ஆயில் 10 சொட்டு, 10 சொட்டு செடார்வுட், 10 சொட்டு ஜெரானியம் எசென்ஷியல் ஆயில், 10 சொட்டு லாவெண்டர் எசென்ஷியல் ஆயில், 10 சொட்டு ஃப்ரான்கின்சென்ஸ் எசென்ஷியல் ஆயில். ஒரு எண்ணெய் மாதிரி வந்துடும் உங்களுக்கு. அதை நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு சீப்பை வச்சு நீங்கள் உங்களுக்கு எங்கே சுருக்கம் இருக்கோ இதை நல்லா தடவிட்டு அந்த இடத்த வந்து இப்படி தட்டி விடணும். ஏன்னா அப்படி ஸ்டிமுலேட் பண்ணுறது மூலமாக தான் அந்த சுருக்கங்கள் வந்து நல்லா மறையும், அந்த சீரமும் உள்ளே வந்து பெனிட்ரேட் ஆகும். சப்போஸ் உங்களால் இந்த சீரம் ரெடி பண்ண முடியல அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு அந்த சீரம் மட்டும் அனுப்பி வைக்கிறோம். நீங்கள் அதை தேங்காய் எண்ணெயோட மிக்ஸ் பண்ணி உபயோகப்படுத்திக்கலாம். Thank you.